தொட்டியம் கொங்குநாடு பொறியியல் கல்லூரியில் ஆடு மேய்க்கும் கூலித் தொழிலாளி மகள் 7.5% இடஒதுக்கீட்டில் படித்து மேல் படிப்பிற்காக தேசிய அளவில் GATE தேர்வில் 105வது இடம் பிடித்த மாணவிக்கு கல்லூரியில் பாராட்டு விழா நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஐயம்பாளையம் கிராமத்தில் ஆடு மேய்க்கும் விவசாய கூலி தொழிலாளியான நீலிவனத்தான், இவரது மனைவி அமிர்தவள்ளி மற்றும் 3 பெண் குழந்தைகளுடன் ஆடுகளை வளர்த்து விவசாய கூலி வேலை செய்து குடும்பம் நடத்தி வருகின்றனர். இவரின் இரண்டாவது மகளான விஜி அப்பகுதி அரசு பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்புகள் வரை அதிக மதிப்பெண் பெற்று 7.5% இடஒதுக்கீட்டில் தொட்டியம் கொங்குநாடு பொறியியல் கல்லூரியில் அக்ரிகல்ச்சரல் இன்ஜினியரிங் துறையில் பயின்றுள்ள மாணவி விஜி தேர்ச்சி பெற்று முதுநிலை படிப்பிற்காக இந்திய அளவில் நடைபெற்ற GATE 2025 தேர்வில் அகில இந்திய தரவரிசையில் 105வது இடத்தை பெற்று Indian Institute of Technology IIT மேற்கு வங்காளம் கரக்பூரில் முதுநிலை பொறியியல் MTech நிலம் மற்றும் நீர் ஆதாரங்கள் பொறியியல் துறை லேண்ட் மற்றும் வாட்டர் ரிசோர்சஸ் இன்ஜினியரிங் படிப்பில் சேர்க்கை பெற்றுள்ளார். இவரை பாராட்டும் விதமாக தொட்டியம் கொங்குநாடு பொறியியல் கல்லூரி தலைவர் முனைவர் பெரியசாமி மற்றும் பேராசிரியர்கள் பாராட்டுகளை தெரிவித்து வழங்கினார். இந்த பெண்ணிற்கு உடன் படித்த மாணவ மாணவிகள் மற்றும் கிராமப்புற பொதுமக்கள் அனைவரும் பாராட்டுகளை தெரிவித்தனர்.